அனைவருக்கும் வணக்கம். Welcome to Aanmeega Pathai. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் காஞ்சி மகா பெரியவரை பற்றின ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சமயம் ஒருத்தர் வந்து மகா பெரியவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க போனார். ஒரு குழப்பத்தோடையே அவர் போனார். அந்த குழப்பத்துக்கு விடை தெரியணுங்கிறதுக்காக அவர்கிட்ட அவருடைய அவருடைய பிரச்சனையை மகா பெரியவர்கிட்ட சொன்னார். அவருக்கு என்ன பிரச்சனைனா, அவருக்கு ரொம்ப நாளாகவே சொத்து பிரச்சனை இருக்கிறதாகவும் அது சுமூகமாக முடிய மாட்டேங்குதுன்னு ரொம்ப நாளாகவே கோர்ட்டில் இழுத்தடிச்சிட்டு இருக்கணும் அவர் மகா பெரியவர்கிட்ட சொன்னார். அதுக்கு மகா பெரியவா என்ன சொன்னார்னா, கோயில் தேர் வடத்தை நம்ம அதிகமாக பார்த்து கும்பிடுறோம், ஆனால் அதை இழுக்கிறது கிடையாது. அதை நீ இழுக்கிறதுக்கு முயற்சி பண்ணு, ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணுங்கிற ரெண்டு அறிவுரையை அவருக்கு சொன்னார். வந்தவரும் மகா பெரியவா சொன்ன அந்த அறிவுரையை கேட்டு அதை அவர் ஃபாலோவும் பண்ணார். ஏழைகளுக்கு அது அன்னதானம் பண்ணார். கோயிலோட தேர் வடத்தையும் இழுத்தார். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மறுபடியும் அவர் வந்துட்டு மகா பெரியவாரை தஸ் தரிசிக்க காஞ்சிபுரத்துக்கு வந்தார். அப்போது என்னோட கேஸ் சுமூகமாக முடிஞ்சிட்டதாகவும் எனக்கு சாதகமாகவே எல்லாமே பிரச்சனையும் தீர்ந்துட்டதாகவும் மகா பெரியவாட்ட அவர் சொன்னார். தர்மம் தலை காக்குங்கிற விஷயத்த இப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டதாகவும் அவர் மகா பெரியவா கிட்ட சொன்னார். நாம் செய்கிற புண்ணியமும் பாவமும் நமக்கு எப்போவுமே வந்து நம்மளை சேருங்கிறது தான் மகா பெரியவா நமக்கு சொல்கிற ஒரு பெரிய உண்மை.
பின்பற்றவும்.
அவர் சொன்ன மாதிரி நாமளும் மகா பெரியவா சொன்ன அறிவுரைகளை ஏற்று வாழ்க்கையில் நடந்தால் நமக்கும் கடவுள் எல்லா அனுகிரகத்தையும் கண்டிப்பாக கொடுப்பார். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.